இல்லையா என்று கேட்டேன். பன்னீர்செல்வம் மட்டும்தான் தன்னுடைய 17வது பாகத்தில் அவர் இறந்து விடுகிறார் என்று சொன்னார். ஏன் திரும்ப திரும்ப ஃபாதர் ஆந்திரே இறந்து விட்டார், இறந்து விடுகிறாரா என்று கேட்டேன் என்றால், 30 வருடங்களுக்கு முன்னால் சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. சுந்தரராமசாமியினுடைய புகழ்பெற்ற குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் என்கிற ஒரு நாவலை வெளியிடுவதற்காக ஜெயகாந்தன் வந்திருந்தார். புக் பாயிண்ட் அரங்கத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. ஜெயகாந்தன் தன்னுடைய உரையை இப்படி ஆரம்பித்தார். நிஜ வாழ்க்கையில் மனிதர்கள் இறந்து போகிற போது என்னால் தாங்கிக் கொள்ள முடிகிறது, ஆனால் ஒரு நாவலில் மனிதர்கள் இறந்து போகிற போது என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. வயதான மனிதர்கள் இறந்து போவதை கூட நாவலில் தாங்கிக் கொள்ள முடிகிற என்னால் ஒரு குழந்தை ஒரு நாவலில் இறந்து போவதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்று அந்த உரையை அவர் ஆரம்பித்தார். இந்த நாவலின் துவக்கத்தில் சாராள் என்கிற மரியநாயகத்தின் அம்மா இறந்து போகிறதோடு இந்த நாவல் ஆரம்பிக்கிறது. உண்மையிலேயே நாவலின் துவக்கத்தில் மரியநாதனின் அம்மா இறந்திருக்க வேண்டாமோ என்கிற தவிப்போடு அந்த நாவலை நான் வாசிக்க ஆரம்பித்த போது, ஒரு கட்டத்தில் நான் பெரிதும் நம்பியிருந்த பெரியநாயகமே இறந்துவிட்ட போது ஆந்திரேவாவது இந்த நாவலில் கடைசி வரையில் உயிரோடு இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன்.
எந்திரிச்சடு, எந்திரிச்சடு, எந்திரிச்சடு. ஆள் தெரியும். எவ்வளோ அரங்கம் நிறையா இருக்கு. எந்திரி, எந்திரி, எந்திரிச்சடு. உண்மையை சொல்ல மாட்டாங்க. பனிக்கிட்டு மூஞ்சி.
அதனால் நான் இந்த நாவலை முடிப்பதற்கு முன்னால் பார்க்கிற நண்பர்களிடமெல்லாம் ஆந்திரே இறந்துவிட இல்லை இல்லையா என்று திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தேன்.
எந்திரிச்சு பாருங்க.
நமக்கே நாம் மதுரை மண்ணில் நின்று கொண்டிருக்கிறோம்.
ராஜா, எதுக்கு இப்படி வருது? எனக்கு
மதுரை எத்தனை இலக்கியவாதிகளை சந்தித்திருந்தாலும் கூட இந்த மண்ணை மிதித்தவுடன் என் ஞாபகத்துக்கு வருகிற ஒரு மிக மிக மனிதர்களை வேறு மாதிரியாக மதுரைக்கு காட்டின ஒரு இலக்கியவாதியாக ஜி நாகராஜன் என்கிற ஒரு மகத்தான படைப்பாளியை நான் இந்த மேடையில் நின்று நினைவு கூறுகிறேன்.
கோடா லைட்டா வருது, தெளிவா இல்லாம. எந்திரி, எந்திரிச்சு வந்து நல்லா தெரியும்.
நாகராஜன் மிக குறைவாக எழுதியிருக்கிறார். குறிப்பாக அவருடைய குரத்தி முடுக்கு என்கிற ஒரு குறுநாவலும், நாளை மற்றும் ஒரு நாளே என்கிற ஒரு சுமாரான பெரிய நாவலும் மதுரையினுடைய வேறு ஒரு முகத்தை வடார்காடு மாவட்டத்திலிருந்து வந்த எனக்கு திரும்ப திரும்ப காண்பித்தது. நாகராஜனுடைய குரத்தி முடுக்கில் ஒரு இடம் வரும். அந்த இடத்தில் ஒரு பெண் ஒரு பாலியல் வழக்கில் சிக்குண்டு ஒரு பாலியல் தொழிலாளி வழக்குக்காக நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார். சாட்சியாக அவளை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிற நாகராஜன் தான் அந்த கேரக்டர். ஒரு பேராசிரியரை பார்த்து அந்த இன்ஸ்பெக்டர் சொல்வார், சார் இந்த பொம்பளை ரொம்ப மோசமான பொம்பளை சார் என்று சொல்வார். நமக்கே அடுத்த வரியில் நாகராஜன் ஒரு வார்த்தை சொல்வார், நாமளா யார் சார் என்று கேட்டார். அந்த வரி என்னை மிகவும் பாதித்தவர். நாமளா யாரு, அந்த பொண்ணை மோசம், அந்த பொம்பளை மோசமான பொம்பளை எல்லாம் நாமளா யாரு என்று கேட்பார். நமக்கே இந்த நாவலில் நான் அறிந்த வரையில் ஆந்திரே, பெரியநாயகம், மரியா, ஏஞ்சலின் மாதிரியான உன்னதமான மனிதர்கள் மாதிரி நான் வாழக்கூடாது அல்லது நான் இவர்களை மாதிரி இருந்துவிடக்கூடாது என்று இந்த நாவலை படிக்கும் போதெல்லாம் எனக்கு தோன்றியது. என்றால் மனிதர்கள் இவ்வளவு உன்னதமானவர்களாக இருக்கிறார்கள் என்கிற பயம் வருகிறது. அப்படிலாம் இருக்க வேண்டாம். எனக்கு பெரிய நாயகத்தின் மீது மிகுந்த ஈர்ப்பு வந்த ஒரே ஒரு இடம் இந்த நாவலில் இருக்கிறது. ஏன்னா அவன் வந்து ரொம்ப நல்லவனா இருப்பான், ரொம்ப மனிதாபிமானம் மிக்கவனாக இருப்பான், அந்த மரியா மீது உயிரையே வைத்திருப்பான், ஃபாதர் ஆந்திரே மீது கடவுளை விட மேலாக அவரை கற்பிப்பான். ஆனால் ஒரு இடத்தில் மரியானின் பெரியநாயகமின் மனதுக்கு நெருக்கமாக வந்த இடம் என்றால் பாத்திமா மேரி என்ற கணவனை இழந்திருந்த ரெண்டு குழந்தைகளுக்கு தாயான அந்த பெண்ணோடு அவனுக்கு ஒரு உறவு இருக்கும். அவர்கள் ரெண்டு பேரும் தன்னுடைய உடல் ரீதியான சரீர ரீதியான ஒரு தொடுதலில் இருக்கும்போது மரியான் அவர்களை பார்த்து விடுவார். இந்த நாவலின் மிக மிக சென்சிட்டிவான முக்கியமான இடம் என்று இந்த இடத்தை நான் கருதுகிறேன். அந்த சமயத்தில் தன்னுடைய அப்பா மிகப்பெரிய ஹீரோவாக இருந்த மரியாவுக்கு ஒரு விலகல் ஏற்படுகிறது. ஆனால் அந்த விலகல் தற்காலிகம். இந்த நாவல் முடிகிற வரை மரியாவுடைய அம்மா பாத்திமா மேரி தான். அது ஒரு மிகப்பெரிய கிரெடிட். நண்பர்களே, ஃபாதர் ஆந்திரேவாக இங்க இருக்கிற ஃபாதர் ஒருவரை பாத்திமா மேரியாக, இதெல்லாம் இலக்கியத்தில் மறைந்துவிடும். இதெல்லாம் ஒரு இப்போ நீங்கள் ஒரு மிகப்பெரிய கிளாசிக், ஒரு உலகத்தின் மிகப்பெரிய தாஸ்தாவ்ஸ்கி, டால்ஸ்டாய் மாதிரியான கிளாசிக்ஸை படிக்கும்போது அவர்கள் யாரை மையப்படுத்தி யாரை நினைவில் வைத்து எழுதியிருப்பார்கள் என்று தமிழ்நாட்டில் படிக்கிற ஒரு வாசகன் புரிந்து கொள்ளவே முடியாது. இதெல்லாம் இந்த மேடையோடு தூர போய்விடும். இந்த நாவலில் நிற்கப் போவது எது என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இலக்கியத்தில் இந்த புனித பிம்பங்கள் நமக்கு தேவையே இல்லை என்று எனக்கு நான் இந்த நாவலை படிக்கும்போது பயமா இருக்கு. என்னன்னா, ஐயோ இவங்களாம் இவ்வளோ உன்னதமானவர்களாக இருந்திருக்காங்க, நாம அப்படி இருந்தோமா, நாம் அப்படி இல்லையே, நாம் அப்படி இல்லை என்பதுதான் உண்மை. கதிர் மாதிரியான நண்பர்கள் நம்முடைய இளைஞர்களுக்கு இப்படியான பிம்பங்களை இன்னும் கூட கொஞ்சம் உடைத்து காண்பிக்கலாம். எனக்கு ரெண்டு ஆர்சி கிறிஸ்டின்ஸ், ரோமன் கேத்தலிக் கிறிஸ்டின்ஸை மையப்படுத்தி எழுதின தமிழின் மகத்தான ரெண்டு நாவல்களை இந்த நாவலோடு எனக்கு ஒப்பிட வேண்டும் என்று தோன்றியது. முதன் முதலில் 30-35 வருடங்களுக்கு முன்னால் தமிழில் எழுதப்பட்ட கோவேறு கழுதைகள் என்று இமயம் எழுதின ஒரு நாவல். நான் படித்த ஆர்சி கிறிஸ்டியன்ஸ்குள்ளாக இருக்கிற கிறிஸ்துவ சமூகத்தைச் சேர்ந்த புரத வண்ணான்கள் என்று சொல்லக்கூடிய பறையர் சமூகத்துக்கு மட்டுமே துணி துவைத்து தருகிற ஒரு சமூகத்தை பற்றி இமயம் அந்த நாவலில் எழுத ஒவ்வொரு வரியையும் இமயம் அந்த நாவலில் செதுக்கியிருப்பார். இப்போ ரெண்டு வகையான வினோத் மாதிரியான நண்பர்கள் ஒரு கருத்தை முன்வைத்தார். இந்த டெக்ஸ்ட் வந்து கதிருடைய டெக்ஸ்ட் வந்து இந்த நாவலில் ரொம்ப பிளைனான டெக்ஸ்ட், இது வந்து ரொம்ப செதுக்கப்படவில்லை, கவித்துவமாக இல்லை, இது ஒரு வகையான டெக்ஸ்ட். அதற்காக ஒரு இலக்கிய தரத்தோடு எழுதப்படுகிற நாவலையும் நாம் புறக்கணித்திருக்கிறோம். எல்லாருமே இந்த மாதிரியான பிளைனான லாங்குவேஜில் எழுத வேண்டும் என்றும் அவசியம் இல்லை. அந்த நாவலின் ஒவ்வொரு வரிகளும்.